அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, சும்மா இருக்கிறது அப்படின்னு. நமக்கு சும்மா இருக்கிறது அப்படின்னா என்ன தெரியும் அப்படின்னா, ரமணர் சொன்னதுதான் தெரியும். சும்மாருன்னு சொன்னார் இல்லையா, அது அதுக்கு என்ன நாம புரிஞ்சுக்கணும்னா, எதுவுமே செய்யாமல் இருக்கிறது, எந்த வேலை வெட்டியும் செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஆனால் அந்த சும்மாரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அது கிட்டத்தட்ட நிறைய பொருள் இருக்கு. அது நாம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள் எடுத்துக்கிறோம். இப்போ கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, ரொம்ப குறும்பு பண்ணி குழந்தைகள் நாம சொல்லுவோம்ல, கொஞ்ச நேரம் சும்மா இரேண்டா அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, ரொம்ப குறும்பு பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஒரு சிலர் என்ன சொல்லுவோம்னா, அவரை பத்தி சும்மா சொல்லக்கூடாது அப்படிம்போம். அப்படின்னா அவரு ஒரு சாதாரணமான ஆள் இல்லை, அவர் ஒரு பெரிய ஆளு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஒரு சில நேரங்களில் என்ன கேட்போம்னா, என்ன சும்மா கிடைக்கும்னு நினைச்சியா அப்படிம்போம். சும்மா கிடைச்சிருமா அப்படிம்போம். அப்படின்னா அது அவ்வளவு மதிப்பான பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வேற என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சும்மா உருட்டாத அப்படிம்போம். அப்படின்னா என்னன்னா, பொய் சொல்லாத அப்படின்னு அர்த்தம். அப்புறம் சும்மா கிண்டல் பண்ணாத. அப்போ இவன் இப்போ இவன் இப்படித்தான் சும்மா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான் இப்படின்னு சும்மா அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்கு, நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆனா நாமக்கெல்லாம் சும்மானா என்ன தெரியும்? எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறது, எந்த வேலை வெட்டியுமே செய்யாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இதுக்கு நிறைய பொருள் உண்டு. அதுல ஒரு பொருளைத்தான் ரமணர் குறிப்பிடுறார். இவ்வளவு அர்த்தங்கள் அதுக்கு இருக்கு. அதுல ஒரே ஒரு அர்த்தத்தை தான் அவர் குறிப்பிடுறார். அதுபோக கந்தரனுபூதியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளன்றும் அறிந்தலனே. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சும்மா இரு சொல்லற என்றாலுமே அப்படின்னு சொன்னாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தலனே. அம்மா அப்படின்னா ஐயோ அம்மா அவ்வளவு பெரிய விஷயமா, அவ்வளவு பெரிய அந்த சும்மாருங்கிற அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய வார்த்தைக்கு அம்மா அப்படின்னு மலைச்சு போறார். இந்த அருணகிரிநாதர் வந்து மலைச்சு போய் சொல்றார், அம்மா அவ்வளவு பெரிய வார்த்தையா, அது சும்மா அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான், ஆனா அந்த வார்த்தைக்கு அவர் மலைச்சு போறார். அப்படின்னா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த சும்மா அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் அறிய முடியலையே அப்படிங்கிறார். அம்மா பொருள், அம்மா பொருள் இல்லை, அம் மா பொருள், அந்த பெரிய பொருளினுடைய அந்த அர்த்தத்தை முருகனே நேரில் வந்து சொல்றார். சும்மா இதை சொல்றேன்னு சொல்றாரு, அப்படியும் புரிஞ்சுக்க முடியலையே அப்படிங்கிற. அப்போ சும்மா இருப்பது அப்படிங்கிறது எதை குறிக்குது, எதை மீன் பண்றது, ஆன்மீக ரீதியா எதை குறிக்குது, அவர் என்ன சொல்றார், ரமணர் அதை பத்தி என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா விதமான செயல்களும் நடக்குது, எல்லா விதமான செயல்களுக்கும் ஒரு பலன் இருக்கு, அல்லது ஒரு பலனை தேடித்தான் நாம் ஒரு செயலை செய்யறோம். சும்மா நாம் எதையும் செய்யறதில்ல. அப்போ ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு நோக்கம் இருக்கு. இப்போ நீங்க காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தூக்கத்தை எல்லாம் கெடுத்துட்டு இங்க நீங்க சும்மா வரல இல்லையா? ஏதோ ஒரு நோக்கம், ஏதோ ஒன்றை அடைய வேண்டும், ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்க நம்ம வந்திருக்கோம். இப்போ நானும் சும்மா இங்க வரல, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு. என்னன்னா, ஏதாவது உங்களுக்கு சொல்லணும், உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கணும், ஏதோ ஒரு நோக்கம். அப்படி நாம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் சும்மா செய்யறதில்லை. சும்மான்னு இங்க நான் மீன் பண்றது பலன் கருதாது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த செயலையும் நாம் செய்வதில்லை. அப்ப நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு நோக்கம் மறைந்திருக்கிறது. அப்படின்னா சும்மா இருத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பது, எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது. அப்ப எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறதுனா எப்படி, அது என்ன நிலை, அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியானம் தான் சும்மா இருக்கும் கலை.
நாமெல்லாம் தியானத்தை எதுக்கு பண்றோம்? எதையோ எதிர்பார்த்து பண்றோம். ஏதோ ஒண்ணு கிடைக்கும், ஏதோ ஒண்ணு நமக்கு அதை கொண்டு வரணும், ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த முயற்சிக்காக தியானம் பண்றோம். ஆனா தியானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சும்மா இருக்கும் கலை. இப்ப நாம கேட்கலாம், சும்மா இருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நீங்க சும்மா இருக்கும்போது தான் நடக்குது. இப்போ இரவுல வந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் தூங்குவாங்க. தூங்குறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. தூங்குறதுனால உங்களுக்கு யாராவது வந்து சம்பளம் கொடுக்க போறாங்களா? இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வச்சுக்கோங்க, நீங்க நல்லா தூங்கிட்டீங்க, நல்லா கொரட்டை விட்டு தூங்குனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு அன்பளிப்பெல்லாம் கொடுக்க போறதில்லை. அந்த உறக்கம் என்பது அதனால எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதை வச்சுட்டு என்ன பண்றது? இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, தூங்குனா திட்டுவாங்க, சும்மா எந்நேரம் தூங்கு மூஞ்சியாட்ட தூங்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனிதன் மூன்று நாட்கள் தூங்கவில்லை என்றால் அவனுடைய மனநிலை பாதிக்கும், உடல்நிலை மனநிலை பாதிக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்போ எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒன்று, அந்த ஒன்றாலே நமக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கு. கா- மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதனால எந்த பிரயோஜனம் இல்லை, அது அது பாட்டுக்கு போகுது வருது, நாம எதுவும் பண்றது இல்லை அதுக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மூச்சு இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை இல்லை. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நான் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அவைதான் வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கிறது. நம்ம உடம்புக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்கு. அது ஏதாவது செய்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை, அது சும்மா தான் இருக்கு. அதனால எந்த பிரயோஜனம், நேரடியா எந்த பிரயோஜனமும் நமக்கு இல்லை. ஆனா அது இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் எந்த பிரயோஜனமும் இல்லாதவற்றால் நடப்பது. நம்ம வாழ்க்கையில எல்லாம் கேட்கிறோம்ல, அது எதுக்கு, அதை செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? தியானம் என்பது என்னவென்றால் எந்த பிரயோஜனமும் இல்லாதது. அது ஒரு வெட்டி வேலை, வேற மாதிரி சொன்னான் கேட்கலாம், அந்த வெட்டி வேலையை ஏன் செய்யணும்? அதே வெட்டி வேலைன்னு சொல்றீங்க, எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனால் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை. தியானம் தியானம் நம்ம செய்யும் போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக செய்வாங்க. கண்களை மூடி உட்காந்துட்டு ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க, எண்ணங்களை பார்த்துட்டு இருப்பாங்க, மூச்சை மேலே கீழே ஏற்றி இறக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு பின்னால் எல்லாம் ஒரு நோக்கம் இருக்கும், ஏதோ ஒரு ஒன்றை அடைய வேண்டும் அப்படிங்கிற வேகம் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்றும் எதிர்பார்க்காமல், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சும்மா உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதன் பெயர் சமாதின்னு பேர். சமாதினா என்ன அப்படின்னா, எந்த வித பிரதிபலனும் இல்லாமல் வெறுமனே இருப்பது. அதன் பெயர் தான் சமாதி. சமாதினா நாம் என்ன புரிஞ்சுக்கணும், அங்க போய் ஏதாவது கிடைக்கும், அங்க போய் எதையாவது எதிர்பார்க்கலாம், இல்ல அதை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணலாம். தியானத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. நான் நல்லா தியானம் பண்றேன், ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தியானம் பண்ணுவேன் அப்படின்னு போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு நீங்க பில்லு கொடுக்காம வர முடியாது. ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு நான் நல்லா தியானம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வர முடியாது. எனக்கும் அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. இப்போ நீங்க அதே டீ கடையில போய் நான் ஒரு கவுன்சிலர், நான் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு டீ கொடுத்துருவாங்க. சில நேரம் காவல்துறை சார்ந்தவங்கன்னு சொன்னா கூட காசு வாங்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. ஆனா நான் தியானம் செய்பவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கிள் டீ கூட கிடைக்காது. காரணம் என்ன? அது எந்த பிரயோஜனமும் இல்லாதது. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒன்றுக்காக இந்த உலகத்துல கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு மனிதர்கள் இந்த தியானத்தில் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள், பிரயோஜனம் இல்லாத. அப்போ நம்முடைய நாம ஞானிகள்னு சொல்ற, யோகிகள்னு சொல்ற எல்லாருமே இந்த வெட்டி வேலையை தான் செஞ்சிருக்காங்க, பிரயோஜனம் இல்லாத வேலையை செய்திருக்கிறார்கள். அப்படியானால் அது இந்த பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்த பிறகும் ஏன் அதை அவர்கள் செய்தார்கள்? அடிப்படையா ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. நம்முடைய ஆன்மா இந்த பூமிக்கு வருகிறது. இந்த பூமிக்கு நம்முடைய ஆன்மா வந்த உடனே கலங்கப்படுது. அதாவது மழை நீர் எப்படி பூமியை வந்து அடைந்தவுடன் கலங்கப்படுகிறதோ அதே போல ஆன்மாவானது இந்த உடலுக்குள்ளே இந்த பூமிக்கு வந்த உடனேயே கலங்கப்படுகிறது. எப்படி கலங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆசையினாலே கலங்கப்படுகிறது. ஆசை என்பது என்ன? நோக்கம், எதிர்பார்ப்பு. உங்களுடைய ஆன்மாவானது ஆசை என்ற சேறு தெரித்த உடனேயே அழுக்காகிறது. ஆசை என்ற அந்த சேற்றினாலே அது அழுக்காகிறது. இப்படி ஆசை ஆன்மாவை அழுக்கடைய செய்கிறது. ஆசையின்மை, பற்றின்மை ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. ஆசையின்மை, பற்றின்மைன்னா என்ன? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது சும்மா இருப்பது. அப்ப சும்மா இருப்பது என்ன செய்கிறது என்றால் உங்களுடைய ஆன்மாவை சுத்தம் செய்கிறது, உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. மற்ற நீங்க எதிர்பார்த்து செய்பவை எல்லாம் இந்த உலகத்தோடு உங்களை பிணைப்பது. திரும்ப திரும்ப நீங்க இங்க வரணும், உங்க ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக. எத்தனையோ பிறவிகளை வந்தீங்க, திரும்ப திரும்ப வருவீங்க. அப்ப தியானம் என்ற இந்த சும்மா இருக்கும் கலை என்ன என்ன செய்கிறது என்றால், சும்மா இருப்பதன் மூலமே உங்கள் உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. அல்லது ஆன்மாவை தூய்மைப்படுத்த ஒரே வழி சும்மா இருப்பது.
இந்த நாம் நினைக்கலாம், சும்மா இருந்தா ஏதாவது நடக்குமா? நீங்க சொல்றீங்க ஆன்மா தூய்மை அடையும்னு சொல்றீங்க, ஆன்மா விடுதலை அடையும், முக்தி அடையும்னு சொல்றீங்க. சும்மா இருந்தா அது நடக்குமா? அது எப்படி நடக்கும்? ஏதாவது செஞ்சாதானே நடக்கும். நமக்கு அந்த கேள்வி வரும். இதே கேள்வி நமக்கு வர்ற மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே வந்திருக்கு. புத்தர்கிட்ட அப்படிதான் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, முக்தி அடைவதற்காக நான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சீடர் கேட்கிறார், நான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன், எதுவுமே நடக்கலையே. அப்போ அதுக்கு புத்தர் சொன்னார், ஏதாவது செய்தால் அது நடக்காது, எதுவும் செய்யாமல் இருந்துவார் அது நடக்கும் அப்படிங்கிறார். சீடருக்கு புரியல, ஏதாவது செஞ்சாதானே ஒண்ணு நடக்கும். ஏன்னா நம்முடைய மைண்ட் செட்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது செய்தால் அதற்கு ஒரு பலன் வரும், அந்த பலன் தான் அந்த செயல்கள்லாம், அந்த செயல்கள்னாலே ஒரு விளைவு ஏற்படும், அல்லது பலன் என்பது செயல்களாலே வருவது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். ஏதாவது செஞ்சா ஒண்ணு வரும், வேலைக்கு போனா சம்பளம் வரும், கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கும், குடும்பமாகும். இப்படி நமக்கு ஏதாவது ஒரு செயல் செய்தால்தான் அதுல இருந்து பலன் கிடைக்கும். ஆனா ஞானிகள் ஒரு வழியை கண்டுபிடிச்சாங்க. என்ன அப்படின்னா, செயல்கள் செய்யாமலேயே பலனை அடைவது எப்படி அப்படிங்கிறத அவங்க தேடி கண்டுபிடிச்சாங்க. அப்போ புத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ செய்யலைன்னா உன்னுடைய ஆன்மா தூய்மையாகும் அப்படின்னு சொல்றாரு. சீடனுக்கு புரியல, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு. அப்ப அதை உனக்கு நான் செயல்முறையாகவே காட்டுகிறேன் அப்படின்ட்டு போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டை இருந்தது. இவர் புத்தர் இறங்கி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த குட்டையை நல்லா கலக்கி விட்டார். இப்ப என்ன பண்ணார் அப்படின்னா, இதுல இருந்து கொஞ்சம் குடிக்க தெளிந்த நீர் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்துல இருக்கிற மரத்தடியில போய் உட்காந்துக்கிட்டார். இந்த சீடன் கலக்கி விட்டு பாக்குறான், அடியிலிருந்து அள்ளி பாக்குறான், மேல இருந்து அள்ளி பாக்குறான், சேறு வந்துகிட்டே இருக்கு. அப்ப ரொம்ப நேரம் போராடிட்டு அவனால் அது நல்லா குடிக்கிற தண்ணி எடுக்க முடியல. அப்ப புத்தர்கிட்ட வந்து, என்னால முடியல, அந்த சேறு நான் ஏதாவது செய்ய போனா மீண்டும் மீண்டும் கலங்குது, தண்ணியை தெளிய வைக்கவே முடியல. இதுதான் செயல்களினுடைய விளைவு. நீ செயல்களை செய்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும்னு நினைக்கிற, பலனை அடைய முடியும்னு நினைக்கிற, அப்படி இல்லை. இப்போ அந்த தண்ணியை உன்னுடைய செயல்களாலே தூய்மைப்படுத்த முடியாது, தெளிய வைக்க முடியாது. அப்படின்னா என்ன பண்றது? கொஞ்ச நேரம் என் கூட உட்கார் அப்படின்னு சொன்னார். புத்தருக்கு அருகே அந்த சீடன் உட்கார்ந்திருந்தான். கொஞ்ச நேரம் கழிந்தது. இப்போது போய் பார் அப்படின்னு சொன்னார். அங்க போன போது தண்ணீர் தெளிந்திருந்தது. அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு புத்தருடைய காலடியில் விழுந்து வணங்கினான். அப்ப புத்தர் சொன்னார், இந்த உலகத்தில் எல்லா செயல்களும் அல்லது எல்லா பலன்களும் செயல்களாலே வருபவை அல்ல. நிறைய விஷயங்கள் செயலற்ற தன்மையின் மூலம் எதுவுமே செய்யாத போது வருகிறது. அந்த குளத்தை நீ என்ன செய்தும் தெளிய வைக்க முடியாது. ஆனால் ஒன்றும் செய்யாத போது அது தெளிந்து விடுகிறது. இதுதான் ஆன்மாவினுடைய அடிப்படை. ஆன்மா எதையோ ஒன்றை செய்து செய்து அது களங்கம் அடைகிறது. அதனாலதான் முக்திக்கும் ஞானத்திற்கும் பிறவியற்ற தன்மைக்கும் நாம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம்.
அததான் அருணகிரிநாதரும் பாடுறார். சும்மா இருங்கிற சொல்லுக்கு அர்த்தம் எனக்கு புரியலையே, அவ்வளவு பெரிய வார்த்தைக்கு, அது சின்ன வார்த்தை, சும்மா இருங்கிறது ரெண்டே வார்த்தை, அவ்வளவு பெரிய வார்த்தைக்கு அதனுடைய பொருள் எனக்கு புரியலையே அப்படின்னு அப்படியே மறல்றார். அப்போ ஆன்மா என்பது செயல்களாலே கலங்கப்படுவது. இந்த ஆன்மாவை தூய்மை செய்வதற்கு செயலற்ற ஒரு முறை வேண்டும். எதுவுமே செய்யாம இருக்கணும். எதுவுமே செய்யாமல் இருந்தால் அந்த ஆன்மா தூய்மை அடையும், திரும்ப இங்கே வராது. இன்னும் சொல்ல போனா அந்த ஆன்மாவானது ஒவ்வொரு முறையும் தன்னுடைய களங்கத்தை போக்கிக் கொள்ளத்தான் வருகிறது. இப்போ காசிக்கு போறோம், கங்கைக்கு போறோம், போய் குளிக்கிறோம். எதுக்காக? பாவங்கள் போகும் என்பதற்காக. ஆனால் ஒவ்வொரு முறையும் மனிதர்கள் ஒவ்வொரு வருடமும் போறாங்க, திரும்ப திரும்ப போவதை போல நம்முடைய இந்த ஆன்மாவில் ஏற்பட்ட அந்த அழுக்கை தீர்ப்பதற்காக எப்படி நாம பக்தர்கள் கங்கையை நோக்கி போகிறார்களோ அதே போல நாம் இந்த பூமியை நோக்கி வருகிறோம். இந்த பூமியிலிருந்து நாம் அதை சுத்தம் பண்ணிட்டு போக முடியுமான்னு முயற்சி பண்றோம். ஆனால் அதற்கு வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செயல் அல்ல. செயல் செய்ய செய்ய நீங்க திரும்ப திரும்ப வரணும். அப்ப செயலற்ற தன்மையின் மூலம்தான் நீங்கள் ஆன்மாவிலிருந்து விடுதலையாக முடியும். அப்படின்னா செயலற்ற தன்மை என்பது எதுவென்றால் தியானம் தான் செயலற்ற. தியானம்னா என்னன்னா சும்மா உட்கார்ந்துருக்கணும். நீங்கள் எதையாவது ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு எதையோ ஒண்ணு அடைய போறேன், நான் ஏதோ ஒண்ணு ஆயிட்டேன், அல்லது நான் இதை செஞ்சா ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு செஞ்சீங்கன்னா அது தியானம் அல்ல. அது உங்களுடைய கற்பனை அல்லது கனவு. கண்களை மூடி நாம கனவு காண்றோம் இல்லையா தூக்கத்துல, அதே மாதிரி தான் அது நம்முடைய கனவு. அந்த கனவுக்காக அந்த கனவை செயல்படுத்துவது தியானம் அல்ல. கனவிலிருந்து உங்களை எடுப்பது தான் தியானம். அப்போ தியானம் என்பது என்னவென்றால் செயலற்ற, இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில, அதனாலதான் தியானம் வாழ்க்கைக்கு முற்றிலும் நேர் எதிராக இருக்கு. வாழ்க்கை செயல்களை அடிப்படையாக கொண்டது, தியானம் செயலற்ற தன்மையை அடிப்படையாக கொண்டது. ரெண்டும் வேறு வேறு முனைகள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா விஷயத்தையும் நம்மால செயல்களாலே கொண்டு வர முடியாது. உதாரணமா உங்க உடம்புக்கு வந்து ஓய்வு வேணும், நல்ல தூக்கம் வேணும். நல்ல தூக்கம் இருந்தால்தான் ஓய்வு கிடைக்கும். ஓய்வு இருந்தால் தான் நீங்க மறுநாள் சுறுசுறுப்பா இருக்க முடியும். இந்த தூக்கத்தை நீங்கள் செயல்களாலே கொண்டு வர முடியாது. எதையாவது செஞ்சீங்கன்னா தூக்கம் போயிடும். அப்ப நீங்க தூங்கணும்னா என்ன பண்ணணும்? எதுவும் செய்யாம இருக்கணும். தூங்குற நேரம்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் எதுவும் செய்யாத நேரம் என்று பொருள். தியான நேரம் என்றால், தூக்க நேரம் என்றால் உடலாலே நீங்கள் எதுவும் செய்யாத நிலை. தியான நேரம் என்றால் உடலாலும் மனதாலும் நீங்கள் எதுவும் செய்யாத நிலை. அதுதான் தியானம். அப்ப இந்த தியானம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, செயலற்ற தன்மையின் மூலமாக ஒன்றை கொண்டு வருகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவினுடைய தூய்மை. அப்போ எப்படி நம்முடைய ஆடைகளில் ஏற்படுற அந்த அழுக்கை போக்குவதற்காக நாம் என்ன பண்றோம், ஒரு பக்கெட்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் சோப் பவுடரை போட்டு அதுல துணியை ஊற வைக்கிறோம்.
இப்ப அந்த ஊற வச்ச துணி பார்த்தீங்கன்னா அசையாம அப்படியே வச்சிருப்போம், எதுவும் செய்ய மாட்டோம். காரணம் என்னவென்றால் அந்த நேரத்தில் அது அந்த தன்னுடைய அந்த அழுக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கிட்டு இருக்கும். அதன் பிறகு எடுத்து அதை நம்ம கசக்கும் போது அல்லது துவைக்கும் போது அந்த அழுக்கு போயிடும். எனவே சும்மா இருப்பதுதான் அந்த அழுக்கை போக்குவதற்கான மிக முக்கியமான ப்ராசஸ். நம்முடைய ஆன்மாவை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும். ஆசைகளாலே அல்லலுற்று ஒவ்வொரு பிறவியாக ஒவ்வொரு உடலாக எடுத்துக்கொண்டு வரும் இந்த உடலை, இந்த ஆன்மாவை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். இந்த உடலிலிருந்து விடுவிக்க வேண்டும். நிரந்தரமாக இந்த உடலுக்குள் வந்து சேராதபடி செய்ய வேண்டும் என்றால் அதை செயல்களாலே செய்ய முடியாது. எனவே தியானம் என்பது செயல் அற்ற நிலை. அங்க போய் நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. அதை தான் அவங்க அருணகிரிநாதரும் நம்முடைய ரமணரும் மிகப்பெரிய ஞானிகளும் சொல்கிறார்கள், சும்மா இரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த நோக்கத்தையும் எந்த ஆசையும் எந்த எதிர்பார்ப்பையும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்க மூச்சை கவனிக்கிறது, உங்களுடைய எண்ணத்தை கவனி, எதையுமே கவனிக்காம எதையுமே கவனிக்காம உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அதுதான் தியானம். எதையுமே கவனிக்க தேவையில்லை, இனிமேல் நான் எதையுமே கவனிக்க தேவையில்லை அப்படிங்கிற அந்த நிலைக்கு போவதுதான் சமாதி. எனவே நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி தியானம் என்பது செஞ்சா ஏதோ வரும், தியானம் முடிச்சுட்டு கண்ணு முழிச்சு பார்த்தா முன்னால பைக்கு, காரு, வீடு, வாசல் எல்லாம் நிறைஞ்சு நிற்கும். அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு நீங்க செயல் செய்யணும். எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, எதுவுமே செய்யாம பணம் சம்பாதிக்கணும், பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன வழி? தியானம் செஞ்சா பணம் வரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. தியானம் உங்களுக்கு பணத்தை தருவதல்ல, அதற்கு உங்க செயலே போதும். உங்க செயலை கொண்டு இப்போ உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் செயல் செய்யாம பணக்காரங்க ஆனவங்க இல்லை. அதுக்கு நீங்க செயல் செய்யணும். தியானம் அப்படிங்கிறது என்ன? செயல்களை நிறுத்துவது. பணம் நீங்க வேணுங்கிற அளவுக்கு சம்பாதிச்சுட்டு இதை உங்களுடைய வாழ்க்கை தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிட்டு போதும் அப்படிங்கிற மனநிலை வருது இல்லையா, அப்பதான் நீங்க செயலை நிறுத்த முடியும். ஆனா நாம் என்ன பண்றோம்னா, தியானத்தின் மூலமாக அந்த உலக ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கணும். மனிதருடைய மனம் எப்போ அந்த குறுக்கு வழியில தான் பயணிக்கும். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்க வேண்டிய பணத்தை ஒரு ரூம்குள்ள ஃபேனை போட்டு ஏசி போட்டு கண்ணை மூடி உட்காந்தா கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிற முயற்சி தான் இன்னைக்கு மனிதன் செய்து கொண்டிருக்கிறார். தியானம் அதற்கானது அல்ல. தியானம் என்பது பரிசுத்தப்படுத்துவது, சுத்தமாக்குவது, தூய்மைப்படுத்துவது. எதை? உங்களுடைய மனதை, உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் அற்புத கலை தான் தியானம். எனவே அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுவுமே செய்யக்கூடாது.
அதுதான் ரகசியம். எனவே நம்முடைய ஞானிகள் பெரியவங்கெல்லாம் சும்மா இதை சொல்லலை, சும்மா இருன்னு சும்மா சொல்லலை. அதுக்கு பின்னால் ஆழமான அர்த்தம் இருக்கு. சும்மா இருத்தல் அப்படிங்கிறது தியான நிலையை தான் அவங்க அப்படி சொல்றாங்க. சும்மா இருந்தா சும்மா கட்டில்ல அப்படியே படுத்துக்கிட்டு கண்ணை மூடி படுத்திருக்கிறது இல்லை. ஆனால் அவர்கள் சொல்வது என்னவென்றால், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த நோக்கமும் இல்லாமல் இருங்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். சும்மா இருக்க தெரிஞ்சதுன்னா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அன்பும் ஆனந்தமும் ஞானமும் பொங்கி பெருகும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.